ஸோ யூஸ்வலாக நமக்கு பேக் பெயின் வந்தாலே இந்த மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா ஹாம்ஸ்ட்ரிங் மசில் டைட்னஸ் இருந்தால் நமக்கு பேக் பெயின் இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குன்னு சொல்லி. பட் நீங்க வந்து இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சை இந்த மாதிரி தயவு செய்து பேக் பெயின் இருக்கும்போது பண்ணாதீங்க. அதுலயும் குறிப்பா ஷயாட்டிக் நர்வ் பெயின் இருக்குன்னா நீங்க இந்த மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெச் பண்ணும்போது இது உங்களோட ஷயாட்டிக் நர்வை வந்து புல் பண்ணும். ஸோ நர்வ் புல் ஆகும்போது இது ஏற்கனவே வலியை வந்து அதிக அளவு உங்களுக்கு வலி சென்சேஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கு. நீங்க இன்னும் அந்த நர்வை பிடிச்சி இழுக்கும் போது அது உங்களுக்கு வலியை இன்னும் டபுள் மடங்கு அதிகமாகும். இதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் ரிலீஸ் பண்றதுக்கும் சரி, இந்த ஷயாட்டிக் நர்வை டேமேஜ் பண்ணாம இருக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி உங்க கையை முட்டிக்கு கீழே வச்சு காலை மடக்கி இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டா நைன்டி டிகிரி வரணும். ஸோ இப்படி பிடிச்சிட்டு காலை எவ்வளவு தூரம் உங்களால் நீட்ட முடியுமோ நீட்டி நீட்டி கீழே விடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்றதன் மூலியமா உங்களோட ஷயாட்டிக் நர்வு வந்து புல் ஆகும். ஆனா அதோட ஃபுல் மேக்ஸிமம் ரேஞ்சுக்கு புல் ஆகாது. ஸோ நம்ம நர்வையும் புல் பண்றோம், மசிலையும் ஸ்ட்ரெச் பண்றோம், அது கூடவே ஆஹ் அதோட எண்ட் ரேஞ்சுக்கு போகாம வலி அதிகப்படுத்தாமலும் பண்றோம். ஸோ இந்த இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சுக்கு பதில் நீங்க இந்த ஆக்ஷனை பண்றதன் மூலியமா உங்களுக்கு ஷியாட்டிக் பெயின் குறையும். இதை வந்து நீங்க பத்து முறை பண்ணுங்க, அதுக்கு மேல தேவைப்படாது. ஸோ உங்களுக்கு பெயின் இன்க்ரீஸ் ஆகல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் வந்து இதை நீங்க பண்ணலாம்.